நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நாய்க, பெண் பொட்டை நாய்ங்க ரெண்டு தெரு நாய்ங்க இருக்குது. ஆள் இல்லைன்னா பக்கத்து வீட்டில் போய் காவல் இருக்குது. அப்போல்லாம் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் அவங்க இருக்கையில் அது வந்து சத்தம் போட்டால் நைட்டில் டிஸ்டர்பன்ஸுங்கிறாங்க. நாங்கள் வெளியில் ஹாலில் தான் படுத்திருக்கோம், எங்களுக்கு தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ஆள் இல்லைன்னா வீட்டு காவல் காக்கலாமா? அவங்க இருக்கும்போது தூங்கும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்காம். இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. நம்மெல்லாம் ஒருத்தர் பக்கத்தில் இருந்துட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கணும். அதனால் அது சண்டைக்கு போக முடியாது நாயினால். தெருநாய்கள் தான், நான் அதுக்கு சாப்பாடு போடுவேன், நீ தான் வளர்த்தி வச்சுருக்கிற, உள்ளே வச்சு கட்டி வச்சுக்க, கேட்டுக்குள்ளே விட்டு கட்டிக்க அப்படிங்கிறாங்க. நானும் ஓகே, அது இப்போ கட்டி வச்சு என்ன பண்ணுறது, அது வயசு பிள்ளைகளாயிருச்சு, கட்ட முடியாது. அது என்ன ஒரு 6 மாதம் போகட்டும், அது குட்டி போட்டோம், அப்புறம் எடுத்து அந்த குட்டிகள் நான் கட்டி உள்ளே வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் என்ன சொல்கிறது? ஒரு போட்டி இது. அதாவது இவங்க தேவைக்குன்னா நாய் வேணும், இவங்களுக்கு கத்துனா பிடிக்கிறதில்ல, தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதான். அது ஒரு ஜீவன் தான். நம்ம நாயாக பிறந்த அடுத்த ஜென்மத்தில் பிறந்தா நம்ம நிலமை இதை விட மோசம். இதுக்காவது நம்ம சோறு போடுறோம், நமக்கு அடுத்த ஜென்மத்தில் யார் சோறு போடுவா நாயாக பிறந்தா? அதனால் கொஞ்சம் இறக்கப்படுங்க, இறக்கம் காட்டுங்க. அதுக்கு பண்ணுறது தப்பு தான், என்ன பண்ணுறது? அதனால கடவுள் வந்து அதுங்களுக்கு படைப்பு அப்படி படைச்சிருக்கான். நாயின்னு சொல்லி நீ தெரு தெருவா அல, 4 பேர்த்துட்டு அடி உத வாங்கு, திட்டு வாங்கு, பொறுக்கி தின்னு, எச்சை போட்டால் தின்னுன்னு ஆண்டவன் படைச்சிட்டான். அது என்ன பாவம் மனுச்சா போன ஜென்மத்தில். அதனால் இந்த ஜென்மத்தில் நாயாக வந்துட்டு படாத பாடு படுது. நம்மளே மனுஷங்களே நாய் மாதிரி படாத பாடு படுறோம். அப்போ அதை சொல்லலாமா? இப்படிலாம் வேணும்னா வச்சுக்கிறது, வேண்டாட்டி தூக்கி எறிஞ்சிடுறது. எந்த விதத்தில் நியாயம் மக்களே, நீங்களே சொல்லுங்கள். நாய் பிடிக்கிறவங்களாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நாய் வேண்டாங்கிறவங்களும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அதை ஏற்றுக்கிறேன், ரெண்டு கருத்துக்களையும் நான் ஏற்றுக்கிறேன். சரிங்களா? பாவம் இல்லை. சரி மக்களே, வாழ்க வளமுடன். பாய்.